ஒரு முப்பத்தி ரெண்டு வருடமாக பாலியல் மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை துறையில் பணியாற்றிட்டு இருக்கோம். குழந்தையின்மை பொறுத்த வரைக்கும் குழந்தையின்மையில் முதல் டாக்டராக இருந்து இந்தியாவில் முதல் பிஹெச்டி குழந்தையின்மை துறையில் பத்து வருடம் ஆராய்ச்சி பண்ணி முதன் முதலாக குழந்தையின்மை சிகிச்சையில் பிஹெச்டி பட்டம் டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் என்னுடைய ஆராய்ச்சி களம் வந்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் சென்னை பண்ணி ஒரு பிஹெச்டி வாங்கினேன் நான். அடுத்து செக்ஷுவல் அண்ட் ரீப்ரொடக்டிவ் மெடிசனில் மாஸ்டர் டிகிரி, அது வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். இதற்கு முன்பாக எம்பிபிஎஸ், அதுக்கப்புறம் M D, M D general medicine, general மெடிசனில் நான் நியூராலஜியில் கோல்டு மெடலிஸ்ட் நான். அடுத்ததாக ரேடியாலஜியில் டிப்ளமோ. இதை தவிர counselling, post graduate diploma in counselling and guidance. So இதெல்லாம் எங்களுடைய தகுதிகள். நாங்கள் ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸஸ் இந்த துறையில் இருக்குது. ரெகுலராக குழந்தையின்மை சிகிச்சை மாநாடு உலகம் முழுவதும் ரெகுலராக போவோம். ஏஎஸ்ஆர்எம் ரெகுலராக போவோம், அமெரிக்காவில் நடக்கும். அதே மாதிரி உலகம் முழுவதும் உள்ள பாலியல் மாநாடுகள், முக்கியமாக செக்ஸாலஜி மாநாடு, வேர்ல்டு செக்ஷுவல் ஹெல்த் நடக்கிற மாநாடுகளில் போவோம். அதில் ஒரு முக்கியமான பொசிஷன்லையும் இருக்கேன். செக்ஷுவல் ஹெல்த் ரைட்ஸ் கமிட்டியில் முக்கியமான பொறுப்புலையும் இருக்கேன். இந்த வருடம் இது பிரிஸ்பேன் ஆஸ்திரேலியாவில் நடக்குது, அதுக்கு நாங்கள் போகிறோம். அதில் ரெகுலராக எங்களுடைய ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கிறோம். இந்தியன் அசோசியேஷன் ஆஃப் செக்ஸாலஜினுடைய சேர்மனாக நான் இருக்கேன். அதன் சார்பாக ஒரு தனி ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஒரு நாலு பேப்பர் தனியாக இந்தியன் அசோசியேஷன் ஆஃப் செக்ஸாலஜி சார்பாக இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது பண்ணுறோம். இதை தவிர முக்கியமான விஷயம், உலக பாலியல் மாநாடு ஒரு ஒன்பது முறை சென்னையில் நடத்தியிருக்கோம். உலகம் முழுவதும் மருத்துவர்கள் வந்திருக்காங்க. இது சென்னையில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். சென்னை தான் இந்தியாவில் இருக்க டாக்டர்ஸுக்கெல்லாம் தெரியும். ஆயிரக்கணக்கில் டாக்டர்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஃபெர்டிகான் அப்படின்னு குழந்தையின்மை சிகிச்சைக்காக ஒரு எட்டு அகில இந்திய மாநாடுகளை நடத்தியிருக்கோம். ஃபெர்டிகான் இந்தியா லெவலில் பெரிய அளவில் வரவேற்பு பெற்ற மாநாடு. எல்லாருக்கும் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங். இன்னைக்கு ஃபெர்டிலிட்டியில் நிறைய பேருக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் இந்த கா கான்ஃபரன்ஸில் கொடுக்கப்பட்டது. ஐயுஐ ட்ரைனிங், இன்ஃபர்டிலிட்டியில் பண்ணக்கூடிய பல்வேறு ப்ரொசீஜர்ஸுக்கான ட்ரைனிங், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய மருத்துவ பேராசிரியர்கள் கலந்து கொண்டு இந்த ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கான்ஃபரன்சஸ் நிறைய, குழந்தையின்மை, அதே மாதிரி பாலியல் மாநாடுகள் ரொம்ப மிக பெரிய அளவுக்கு நடத்தப்பட்டு, அதனால் இது ஒரு அற்புதமான அனுபவம். எங்கே இந்த அனுபவங்களெல்லாம் நோயாளிகளுக்கு பயன்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு லட்சம் பேர் செக்ஸ் பிரச்சனைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, குணமாயிருக்காங்க. ஒரு அறுபதாயிரம் பேர் குழந்தையோட இங்கே டெலிவரி ஆகி போயிருக்காங்க ஆகாஷ் ஃபெர்டிலிட்டி சென்டர்லேருந்து. கன்சுமேட்டட் மேரேஜ் ஒரு எழுபதாயிரம் பேரை சரி பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி நிறைய புதிய ஆய்வுகள் வந்து பைரோனி டிசீஸுக்கு புதிய சில சிகிச்சை முறைகள் கண்டுபிடிச்சிருக்கோம். பைரோனி டிசீஸ் அது ஒரு வளைந்த ஆணுறுப்பு, அதற்கு கன்வென்ஷனல் ட்ரீட்மெண்ட் வந்து ஜெயலா ஜெயஃப்ளாக்ஸ்ன்ற ஒரு இன்ஜெக்ஷன், மருந்து மாத்திரைகள், ஆப்ரேஷன், அதெல்லாம் ரொம்ப செலவானது, கடினமானது. ஆனால் எளிமையாக செலவில்லாமல் சிகிச்சை அளிக்கக்கூடிய முறைகள் இங்கே கண்டுபிடிச்சோம். இங்கே டாக்டர் காமராஜ் ஹாஸ்பிட்டலில் தான் அந்த ஆய்வு நடந்தது. அதை தொடர்ந்து நாங்கள் உலக அளவில் ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். உலக அளவில் அது அங்கீகாரம் பெற்ற ஒரு முறை. இப்படி ஏராளமான விஷயங்களை பண்ணுறோம். இப்போது விந்து முந்துதலுக்கு புதிய ஆராய்ச்சிகளை பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன் என்ற ஒரு புதிய முறையில் அது அற்புதமான பலனை கொடுக்குது. இந்த ஆராய்ச்சிகள் கரண்ட்லி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். வணக்கம்.